தெரியாத நம்பர்லேருந்து இல்லை உங்களுக்கு நேரடியாக அறிமுகம் இல்லாத ஒருத்தரோட பேரை சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க, ஏதாவது லிங்க் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அலர்ட்டாக இருங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு டபுள் லாபம் கிடைக்கும். குறிப்பாக ஸ்டாக்ல எந்த ஸ்டாக்ல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு இவ்வளோ நாளில் இவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்லாம் யாராவது பேசுனாங்க அப்படின்னா தயவு செய்து நம்பாதீங்க. ஏன்னா அந்த கும்பல் வந்து உங்களை பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாற்றக்கூடும். சமீபத்தில் இந்த இப்படிப்பட்ட ஒரு கும்பல் வந்து ரிட்டையர்டான ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா மூன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் ஏமாத்திருக்கு. அந்த ரிட்டையர்டான ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு வந்து வயது வந்து எழுபத்தி ரெண்டு. இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு லிங்க் வந்திருக்கு. லிங்கை கிளிக் பண்ணா ஏபிகே ஃபைல் ஃபார்மேட்ல ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆயிருக்கு. அந்த அப்ளிகேஷன் என்ன நேம்ல ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா தானி செக்யூரிட்டிஸ் அப்படின்ற பேர்ல இருந்திருக்கு. ரொம்ப ப்ரொஃபஷனலா ஃபேக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப லெஜிட்டிமேட்டா இருந்திருக்கு. அதாவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே அதை பார்த்து நம்பி இருக்காருன்னா அது எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு நினைச்சு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனியோட சீனியர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸர் நான் அப்படின்னு சொல்லி அர்ஜுன் ரமேஷ் மேத்தா அப்படின்ற ஒரு நபர் வந்து இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட ரொம்ப ஜென்யூனா பயங்கரமா பேசியிருக்கான். பேசி என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நாங்க ஏஐ மெத்தட்ல ஏஐ வச்சு அனாலிட்டிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறோம். ஸோ எங்க கம்பெனி மூலமா எங்க கம்பெனில அந்த ஆப்ல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டமே வராது, அதுக்கான ப்ரூஃப் இது அப்படின்னு சொல்லி ஃபேக்கான நிறைய ப்ரூஃப் வந்து காமிச்சிருக்கான். ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு மாதிரி கன்வின்ஸ் ஆயிருக்கார். நான் சொல்ற இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல வந்து நீங்க வந்து நல்ல வந்து அமௌண்ட் பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா பேசி அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை வந்து இவன் என்ன சொன்னாலுமே அவர் நம்புற அளவுக்கு மாத்திருக்கான். ஸோ கண்டினியூஸா வந்து இந்த ரெகுலர் ஸ்டாக் மார்க்கெட் அப்டேட்ஸை வந்து அனுப்புறது, ட்ரேடிங் ரிலேட்டடா இங்க பாருங்க இந்த செய்தி இங்க நடந்திருக்கு, இப்படி ஏமாத்திருக்காங்க, இதுல இருந்து அலர்ட்டா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி அனுப்புன உடனே அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு இவன் மேல பயங்கரமா நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ மார்ச்லேருந்து மே, கடந்த மார்ச்லேருந்து மேக்குள்ள வந்து அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த நபருக்கு, அது மட்டும் இல்லாம அவர் சொன்ன இந்த அப்ளிகேஷன்ல ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்வெஸ்ட் பண்ண உடனே அந்த ஆப்லேயே போய் ரெவன்யூ செக் பண்ண அந்த லாபம் வரும் இல்லையா, அதுல செக் பண்ணா நீங்க வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கீங்க, நீங்க வந்து அவ்வளோ நீங்க வந்து ஏர்ன் பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி காமிச்சிருக்கு. அந்த அப்ளிகேஷனை செக் பண்ணா இவர் வந்து இருபதாயிரம் ரூபாய் போட்டா நாற்பதாயிரம் ரூபாய் கிடைச்ச மாதிரி காமிச்சிருக்கு. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. அதை செக் பண்ணா கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் நீங்க வந்து ஏர்ன் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கு. இப்படியே ஒரு கண்டினியூஸா போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட மூணு கோடி மூன்றரை கோடி வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்வெஸ்ட் பண்ணும்போது இவருக்கு டோட்டலா இவருக்கு ஏர்ன் பண்ணியிருக்க அமௌண்ட்னு காமிச்சது இருபத்தி ரெண்டு கோடி. பரவாயில்லையே, இருபத்தி ரெண்டு கோடி நம்ம வந்து சம்பாதிச்சிட்டோமே, இதுக்கு மேல வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு கோடி நம்ம வந்து வித்ட்ரால் பண்ண வேண்டாம், ஒரு பத்து லட்சத்தை வித்ட்ரால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வித்ட்ரால் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ ஆப்போசிட்ல பேசின அந்த நபர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க இன்னும் ஒரு த்ரீ லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்க சார், இன்வெஸ்ட் பண்ணாதான் நீங்க வித்ட்ரால் பண்ண முடியும், ஏன்னா பெரிய அமௌண்ட், அதுக்கு சில சார்ஜஸ் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ பணம் எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு சார்ஜ் எதுவும் பண்ண மாட்டாங்களே அப்படின்ற இவருக்கு சந்தேகம் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு வந்திருக்கு. ஸோ உடனே அந்த துறை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நபருக்கு கால் பண்ணி இப்படி சொல்றாங்க, இது சரியா அப்படின்னு கேட்டிருக்காரு.
பட் அவரு அந்த ஆப்பெல்லாம் செக் பண்ணிட்டு இது பக்கா ஃபேக் சார் அப்படின்னு சொன்னோன்னா இவருக்கு பயங்கர ஷாக். ஏன்னா கிட்டத்தட்ட மூன்றரை கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ உடனே தான் இப்போ காவல்துறையினருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது நடந்தது ஹைதராபாத்ல நடந்திருக்கு. ஸோ இப்போ காவல்துறையினர் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம தொடர்ந்து சொல்றது இதுதான், இப்படி ஏகப்பட்ட கும்பல் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த ஆலியா மானசா கேஸ்ல பார்த்தோம். இந்த வந்து இன்டர்வியூல இந்த ஆங்கர் இப்படி கொஸ்டின் கேட்டாரு, இன்டர்வியூ நிறுத்தப்பட்டுச்சு. என்னன்னு கேட்டா இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ண நான் எனக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு, உடனே வந்து கவர்மெண்ட்ல இருந்து அந்த லைவை ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. அப்படி அதுக்கப்புறம் செக் பண்ணா உண்மையிலேயே அது ஜென்யூன் தான், அப்படி இன்வெஸ்ட் பண்ணி உண்மையிலே டபுள் லாபம் பார்க்கல. இப்படிலாம் நிறைய பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்து ட்ரேட் தமிழா அரவிந்த் கூட வந்து நம்ம நிறைய இன்டர்வியூ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்றீங்க, அதுவும் ஸ்டாக்ல ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்கு. இதெல்லாம் செக் பண்ணணும். உங்கள்கிட்ட பேசுற நபருக்கு நான் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நாங்கள் ஆஃபீஸ் ரன் பண்றேன் அப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சில சர்டிஃபிகேட்லாம் வேணும், சில ரிஜிஸ்டர்ட் பண்ணி சில நம்பர்லாம் வச்சுக்கணும். அதெல்லாம் நம்ம தெளிவாக பேசியிருக்கோம். அதெல்லாம் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கூட நான் அந்த லிங்கை ஷேர் பண்றேன், தயவு செய்து பாருங்க. இது ரிலேட்டடா அரவிந்த்டைமே விளக்கம் கேட்டோம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், மார்க்கெட்டில் ஆல்ரெடி தான் செக்யூரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்காங்க. ஸோ அவங்களோட நேமில் ஃபேக்காக ஒரு டிமேட் அக்கௌண்ட் மாதிரி ஒரு லிங்கை கிரியேட் பண்ணி அந்த ஏபிகே ஃபைலை அவர் டவுன்லோட் பண்ண வச்சுருக்காங்க. அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஏஐ டூல் யூஸ் பண்ணுறோம், அதில் நைன்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சு அவரை நம்ப வச்சு இந்த பணத்தை வாங்கியிருக்காங்க அவர்கிட்ட. எந்த ஒரு ட்ரேடிங் ஆப்புமே நீங்கள் யாராவது ஒரு லிங்க் அனுப்பிச்சு அந்த ஏபிகே ஃபைலை இன்ஸ்டால் பண்ணுங்க இல்லை டவுன்லோட் பண்ணுங்கன்னு சொன்னால் தயவு செய்து எக்காரணத்தை கொண்டு பண்ணாதீங்க. ஏன்னா பிளே ஸ்டோரில் இருக்க ஆப்பையே நாம் வெரிஃபை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் ஒரு லிங்க் அனுப்பிச்சு இந்த ஏபிகே ஃபைலை டவுன்லோட் பண்ணுங்கன்னு சொன்னால் தயவு செய்து யாரும் டவுன்லோட் பண்ணாதீங்க. அது எல்லாமே இப்படி ஸ்கேமில் தான் போய் முடியும். ஒரு ப்ராப்பரான புரோக்கர் நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா தயவு செய்து அவங்க செபியில் வெரிஃபை பண்ணுங்க. நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே தெரிஞ்சிடும், உங்களுக்கு ஒரு கம்பெனி கொடுக்குறாங்களா, அந்த கம்பெனி பக்கத்தில் செபி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதை கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதில் இருந்ததுன்னா அந்த ஆப்பை நம்பி நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா தயவு செய்து அந்த அக்கௌண்ட்டை டவுன்லோட் பண்ணாதீங்க, இன்ஸ்டால் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. எக்காரணத்து கொண்டும் அந்த அக்கௌண்ட் கூட உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணாதீங்க. உங்கள் ஃபண்ட் ஒரு ரூபாவை கூட அந்த அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணாதீங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட ட்ரேடிங் பற்றி உங்ககிட்ட பேச வராங்கன்னா அவங்க ஸ்டாப் பண்ணிடுங்க. அங்கேயே நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா மார்க்கெட்டில் யார் என்னன்னு தெரியாதவங்க கிட்ட ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் நீங்கள் பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்க. இவங்களோட டார்கெட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு retired people, aged persons or மார்க்கெட்டுக்கு யார் ரொம்ப நியூ பிகினராக இருக்காங்களோ அவங்க தான் இவங்க டார்கெட்டாக இருக்காங்க. இப்போது இந்த ஹைதராபாத் கேஸில் நம்ம பார்க்கும்போது கூட அவரோட ஏஜ் செவன்டி டூ, அவர் ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்.
அப்போது அவருக்கே ட்ரேடிங் அப்படிங்கிற பேரில் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடக்குது அப்படின்னா, ஒரு காமன் பப்ளிக் பீப்புளுக்கு, ஒன்றுமே தெரியாத ஒருத்தருக்கு டே டு டே எவ்வளோ ஸ்கேம் நடந்துட்டு இருக்குன்றதை பாருங்கள். இந்த அவேர்னஸ் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். ஸோ பிளைண்டாக யாரையும் நம்பி எப் ட்ரேடிங் அப்படிங்கிற பேரில் உங்கள் பேங்க் ரிலேட்டடாவோ உங்கள் பணம் சம்மந்தப்பட்டோ ஏதாவது ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்கன்னா தயவு செய்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க. முக்கியமாக வெரிஃபை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, தாட் இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டில் எவ்வளவோ ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே தெரிஞ்சிடும். நம்ம குறிப்பிட்டு எதனா ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்ம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் கூகுளில் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்ஸே நிறைய இருக்குது. ஈவன் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுனாலும் சரி, ட்ரேடிங் பண்ணனாலும் சரி, இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணனாலும் சரி, ஃபாரெக்ஸ், கிரிப்டோ எதில் பண்ணினாலுமே நிறைய ட்ரஸ்டட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ நீங்களாவே செல்ஃபாக அதை வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட பணத்தை அதில் போடுங்க. ஈவன் நீங்கள் அதை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு லிங்க்கை கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அந்த கம்பெனி நேமை செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது செபி ரிஜிஸ்டர்டா இல்லையா அப்படின்னு. அப்படி இல்லை அப்படின்னா தயவு செய்து அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாதீங்க, யார் சொன்னாலுமே.
ஸோ இந்த வீடியோல இதுதான் சொல்லணும்னு நினைச்சேன். தயவு செய்து நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா, அதுவும் ஸ்டாக்கு ட்ரேடிங்னு சொல்லி யாராவது பேசுறாங்க, அவங்கள நம்பி நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா தயவு செய்து உஷாரா இருங்க. செக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர்ட் கம்பெனியா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அந்த நபர் உண்மையிலேயே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏஐ அனாலிட்டிக்லாம் இதில் வந்து சொல்றதெல்லாம் வந்து எல்லாமே பொய் தான். ஸோ தயவு செய்து நம்பாதீங்க. எப்போதுமே உங்களோட பணத்தை சேஃபாக யூஸ் பண்ணுங்க.